மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் வேண்டிகிட்டு இருப்பாங்க, டிசி இன்னைக்கு எப்படியாவது ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு மட்டும் டிசி ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா நாலாவது இடத்துக்கு போயிருப்பாங்க, மும்பை கீழே வந்திருப்பாங்க. மேபி மும்பை அதுக்கப்புறம் அடிச்சு மேலே வந்துடலாம். இருந்தாலுமே ஏதோ ஒரு கிறுக்கா முறுக்கா நடந்துச்சு அப்படின்னா வெளியில போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. அதனால வந்து மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜிடி ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சது மூலியமா 3 டீம் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வந்து போயிருக்காங்க. கியூ போட்டாச்சு. இன்னைக்கு மேட்ச்சில் வந்தால் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். மும்பை ஃபேன்ஸாக அதை வந்து நல்லா உற்று நோக்கி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் மற்ற ஃபேன்ஸ் ஆர்சிபி எல்லா ஃபேன்ஸு என்னடா இவங்க ஜெயிச்சுட்டாங்கன்னா நம்ம எல்லாரும் அப்படியே உள்ளே போயிடலாமேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ 18 17 17 அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜிடி, ஆர்சிபி, பஞ்சாப் 3 டீமும் வந்து அழகாகவே பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆயிருக்காங்க. இப்போ எம்ஐ மட்டும் பார்த்தீங்கன்னா த வெயிட் ஜூன் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இதில் என்னைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டராக அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அது நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி மேட்ச் நடந்த விஷயங்களை முதல்ல நம்ம பார்ப்போம். அதாவது என்ன மாதிரி மேட்ச்சு, அதாவது விக்கெட்டே விழாம பார்த்தீங்கன்னா நாங்களே முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறோம். எங்கள் இப்போ டீமில் வந்து 6 பேட்ஸ்மேன்னா தேவையில்லை. எங்களை பொறுத்தவரை 3 பேர் தான். நான் இல்லை 2 பேர் தான், நான் சாய், அதாவது கில்லு சாய் அப்புறம் பட்லர், எங்களுக்கே போதும், நாங்களே 1500 ரன் அடிப்போம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கேப் நாங்கள் வந்தாவே எங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்து நாக்கு ஆடிட்டு இருக்காங்க கில்லோட டீம். அதனால பார்த்தீங்கன்னா இந்திய டீம் கேப்டன் எல்லா ஃபார்மேட்டில் இவரை போடணும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கெல்லாம் அடிபட்டுட்டு இருக்கு. அதை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவில்லை. இருந்தாலும் இன்றைக்கி வேறு லெவலில் ஆனாங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து ஜிடி வந்து ஆரம்பித்தாங்க. 5-6 ஓவரில் பார்த்தீங்கன்னா அப்படியே தேய்ச்சிக்கிட்டு கிடந்தாங்க. ஏன்னா எடுத்தோடனே வந்து ஃபாஃபோட விக்கெட் போயிருச்சு. அவர் வந்து முன்ன மாதிரி இருந்த ஃபார்ம் கிடையாது. அப்புறமேட்டு அந்த இடத்துல இருந்து அழகாகவே பார்த்தீங்கன்னா மேட்சை வந்து அபிஷேக் புரலும் நம்ம கேஎல் ராகுலும் எடுத்துகிட்டு போனாங்க. அவர் சூப்பரான இன்னிங்ஸ் வந்து ஆடி கொடுத்தாரு. வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் புரல் குரூசியல் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்தாரு. கேஎல் ராகுல் கடைசி வரைக்கும் என்னை ஓப்பன் பண்ண வச்சுங்க, கடைசி வரைக்கும் நான் இருந்து இந்த மேட்சை முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து சூப்பரான சதம் போட்டு கொடுத்தாரு. இதை தான் நாங்கள் முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து வேற லெவலில் டிசி விளையாண்டுட்டு இருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சர்க்கிள், இன்ன வரைக்கும் அந்த சர்க்கிள்லேருந்து அவங்களால எந்திரிக்க முடியல. 2 மேட்ச் பார்த்தீங்கன்னா லிட்ரலி அவங்க தோல்வி தான். நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். அந்த எஸ்ஆர்ஹெச் மேட்சோட பார்த்தீங்கன்னா 133க்கு ஆளை விட்டு எல்லாம் காலி. அதில் மழை வந்து மேட்ச் என்னன்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அக்ஷர் ஃபேஸை பார்க்கணும், அப்பாடி ஒரு பாயிண்ட் கிடச்சிச்சுரா அப்படின்ற மாதிரி. கடைசி மேட்ச் பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் பண்ண மேட்சும் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்போட விட்டு கொளுத்திக்கிட்டு இருந்தாங்க. 70-50 அடிச்சு பார்த்தீங்கன்னா பிரயான் சாரியாவும் சிம்ரன் சிங்கும் கொளுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த மேட்சும் தோக்க வேண்டிய மேட்ச்சு பார்த்தீங்கன்னா கால் ஆஃப் ஆகி திரும்பி அந்த மேட்ச் வந்து நடக்க போகுது. எங்கேயோ உனக்கு ஒரு மச்சம் இருக்குடா அப்படின்ற மாதிரி தான் வந்து டெல்லி இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சுடா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட நல்லா தெரியுது. விப்ரா, அதாவது முகேஷ் குமார் அன்னைக்கு விப்ராஜ் லிங்கம் இருந்தார். முகேஷ் குமார் வந்து அவரும் அப்புறம் ஸ்டார்க் இல்லாது எவ்வளோ பெரிய கை உடஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லிட்ரலி தெரியுது.
ஒரு 20-30 ரன்னுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்தி இறக்கியிருப்பாங்க. கண்டிப்பாகவே வந்து பவர் பிளேலேயே 1-2 விக்கெட்டை வந்து அவங்க கண்டிப்பாகவே எடுத்திருப்பாங்க. அவங்க பண்ண மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பவர் பிளேலே வந்து நட்ராஜனுக்கு நியூ பாலில் வந்து ஓவரை கொடுத்தது தான். அவர் அந்த மாதிரி போட்டதே கிடையவே கிடையாது. பவர் பிளே முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 7வது ஓவரு, 11வது ஓவரு, பூம்ரா மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. டெத்தில் தான் நான் செம்மையாக பண்ணார். அவர் சாய் டிஎன் பிள்ளை மாப்பிள்ளைய நல்லா தெரியும், நான் விட்டு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஓவரில் அவர் வந்து 20 ரன் அடித்தார். அவங்க எப்படின்னா ஃபர்ஸ்ட் பால் செகண்ட் பால் இதை மட்டும் டார்கெட் பண்ணி 6 4 அடிச்சுமா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே முடிச்சிட்டாங்க. இவர் 108, இவர் வந்து 90 ப்ளஸ் ரன் அடிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து மேட்சை நாங்களே முடிச்சுட்டு போயிடுறோம் அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டே போயிட்டாங்க. அவரும் அக்ஷர் பட்டேல் பார்த்தீங்கன்னா வேற வேற ஆங்கிளில் வந்து ஓவரை வந்து மாற்றி மாற்றி பார்த்தாரு. ஆனால் வேலைக்கே ஆகாத மாதிரி ஆயிடுச்சு. எங்கிட்டு நீ போட்டாலும் நாங்கள் அடிப்போம், விப்ராஜ் லிங்கம்மா வா உன்னை அடிக்கிறேன், வா குல்தீப்பா வா உன்னை அடிக்கிறேன் அப்படின்னு நம்ம நட்ராஜனா வா உன்னைய பொழக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டு பொழந்துக்கிட்டு இருந்தாங்க. சமீரா கொஞ்சம் டீசெண்டாக போன மாதிரி இருந்துச்சு, அவர் ஓவரையும் பொழந்தாங்க. யார் போட்டாலும் பார்த்தீங்கன்னா ஓவரை விட்டு கிளி கிளின்னு கிழிச்சு தள்ளி விட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஓவரை பார்க்கும்போது ஜிடி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் அகைன் வந்து இன்னைக்கு 3வது பிளேஸ் இருந்தாங்க. டக்குன்னு போயிட்டு ஜம்ப் ஆகி உட்காந்துருந்தாங்க. ஜிடியோட அந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா லிட்ரலி வந்து மும்பை அணி வந்து ஜெயிக்க வேண்டியது. கடைசி பால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மும்பை கீழே தான் மேட்ச் இருந்துச்சு. அந்த ஒய்டு நோ பால் போடாமல் இருந்தாங்கன்னா மும்பை அணி வந்து இன்னைக்கு வந்து இப்போவும் 3வது பிளேயர் 4வது பிளேஸ் தான் இருந்திருக்கணும். இருந்தாலுமே வந்து இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக அவங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கத்தி கழுத்துறதுங்கிற மாதிரி ரொம்பவே பயமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். பங்காளிங்களா எப்போதும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக கோட்டை ஃபஸ்ட்டு மேட்சை சாமி கூப்பிட்டுட்டு திரும்பி அடுத்துலேருந்து ஆரம்பிப்பீங்க. இப்போ திரும்பி ஆரம்பிக்க திரும்பி ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து சாமி கூப்பிட்டீங்கன்னா அப்படியே வெளியில் போயிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை ஃபேன்ஸ் எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் என்ன பயமாக இருக்குது அப்படின்னா, இப்போ டெல்லி தோத்துட்டு திரும்பி மும்பைகிட்ட போகிறாங்க. மும்பைக்கு அது ஃபஸ்ட்டு மேட்ச்சு, டெல்லிக்கு வந்து ஓரளவு மொமெண்டம் கிடச்சிருச்சு, இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கடைக்கு போகிறாங்க. அவங்க இப்போ தான் ஒரு 1 வீக் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி மேட்ச் விளாண்டாங்கன்னு நினைக்கிறேன். 6ஆம் தேதி I think 6ஆம் தேதி விளாண்டாங்க ஜிடியோட. இன்னைக்கு 21ஆம் தேதி தான், கிட்டத்தட்ட 15 நாளைக்கு அப்புறமேட்டு திரும்பி மேட்ச்சு. மொமெண்டம் எதுவும் இல்லை, செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்லிவிடாதீங்க. அந்த மேட்ச் லிட்ரலி ஜெயிச்சே ஆகணும். அதில் ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு வந்து 200% ஆயிரும். அதில் தோத்தாங்க அப்படின்னா ஜிடி டிசியும் எல்எஸ்டியும் தோக்கிறதுக்கு வெயிட் பண்ணி உட்காந்து காத்துக்கிட்டு இருக்கணும். பஞ்சாப் கூட ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டம் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லியோடையும் பஞ்சாபோடையும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா 18 பாயிண்டோட பார்த்தீங்கன்னா 1 or third இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுக்கு வந்து ஜிடி, பஞ்சாப், இந்த ஆர்சிபி ஏதாச்சும் அணிகள் பார்த்தீங்கன்னா மற்ற அணிகளோட தோக்கணும். அது நம்ம அவங்க வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிளே ஆஃப் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், 4 டீம் இப்போ இருக்க 4 டீம் தான் அப்படியே பிளே ஆஃப் போகும், மற்ற எந்த டீமுமே வர வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னேன். அதே மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த டீம்கள் தான் பார்த்தீங்கன்னா டஃப் ஃபைட் கொடுத்து டஃப்பாக உள்ளே இருக்காங்க. மற்ற அந்த டீம் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 இதுக்குள்ளே வேணால் சேஞ்சஸ் இருக்குமே ஒழிய பார்த்தீங்கன்னா கீழே இறங்க மாட்டேங்கிறாங்க. வேற லெவலில் போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். மும்பை அணியை பொறுத்தளவு இப்போ நம்ம வந்துடலாம். அவங்கள பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து டெல்லியோட வந்து வான்கடேயில் மேட்ச் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பஞ்சாபோட பார்த்தீங்கன்னா சவாய் மான்சிங் ஸ்டேடியத்தில் பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூரில் இருக்குது. அந்த ஸ்டேடியத்தில் ஆல்ரெடி ஆர்ஆரை போட்டு பொழந்து ஜெயிச்சாங்க. பஞ்சாப் பார்த்தீங்கன்னா இப்போ ஹோம் கிரவுண்டாக்கி அவங்களுக்கு இருக்கிற 3 மேட்சும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆர்ஆரோட அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. பிச்சு கண்டிஷன் எல்லாம் பார்த்து வச்சுருப்பாங்க. டெல்லியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அடுத்து மும்பையோட ஒரு மேட்ச் இருக்குது, பஞ்சாபோட மேட்ச் இருக்குது. பஞ்சாப், மும்பை, டெல்லி இவங்க 3 பேருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி மேட்ச் இருக்குது. இதில் யார் வந்து இவங்க 2 பேர்த்துலையுமே ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்குது. பஞ்சாப் பொறுத்தவரை ஆல்ரெடி குவாலிஃபை ஆகிட்டாங்க. இருந்தாலுமே அவங்க அந்த டாப் 1 2 போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதை தக்க வைக்கணும், அதிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அதுக்காக வந்து அவங்க போராடுவாங்க. டெல்லியை பொறுத்தளவு அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து மும்பையோடையும் பஞ்சாபோடையும் இருக்குது. இந்த ரெண்டுலேயுமே அவங்க ஜெயிச்சாங்கன்னா தான் பார்த்தீங்கன்னா 17 பாயிண்டே வர முடியும். இப்போ வந்து 13ல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா நல்ல வாய்ப்பு இருந்திருக்கும். ஷுவராகவே பார்த்தீங்கன்னா 15 பாயிண்டோட 4வது இடத்துக்கு போயிட்டு மும்பை கீழே தள்ளியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து குறுக்கு அந்த கௌசிக் புந்தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிடி வந்து செஞ்சு விட்டாங்க அவங்கள. அதனால வந்து அடுத்து மும்பை கூட ஜெயிச்சாங்க அப்படின்னா மும்பைக்கு அடுத்து நடக்கக்கூடிய பஞ்சாப் மேட்ச்சில் 16 பாயிண்ட் எடுத்தாதான் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிற நிலைமை ஆயிரும். அதனால அதுக்கு அவங்க விட மாட்டாங்க. எல்எஸ்ஜிக்கு வருவோம் நம்ம. எல்எஸ்ஜியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்த இப்போ 10 பாயிண்ட்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு 3 மேட்சுமே ஜெயிச்சாங்க அப்படின்னா அவங்க 16 பாயிண்ட் எடுக்கலாம். ஆனால் செம்ம நெட் ரன் ரேட்டில் பார்த்தீங்கன்னா விளையாட ஆரம்பிக்கணும். ஆனால் அவங்கள வந்து பாதாள குழியில் இறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாங்களும் குழியில் போனோம், உங்களே இறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க டீமோட வந்து அவங்களுக்கு மேட்ச் இருக்குது. ஒரே ஒரு ஆர்சிபி கூட தான் மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன், டெல்லியோட இருக்குன்னு நினைக்கிறேன். I think யார் கூடன்னு தெரியல. அடுத்து எஸ்ஆர்ஹெச் கூட நாளைக்கு வந்து விளையாடுறாங்க, அதாவது இன்னைக்கு விளையாடுறாங்க. அப்புறமேட்டு டெல்லியோட ஒரு மேட்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறமேட்டு ஆர்சிபியோட, டெல்லியோட கிடையாது, ஆர்சிபியோட அவங்களுக்கு மேட்ச் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் டஃப்பாக தான் இருக்கும். எல்எஸ்ஜியாக இருக்கட்டும், டிசியாக இருக்கட்டும், இவங்க உள்ளே வரத்துக்கு ரொம்ப போராடணும். ஆனால் வந்து மும்பையை பொறுத்தளவு ஜெயிச்சாங்க அந்த 2 மேட்சை வந்து லெஃப்ட் ஹேண்டில் ஜெயிச்சாங்க அப்படின்னா அழகாகவே உள்ளே போயிடலாம். அதுக்கப்புறமேட்டு சீரியஸ் வந்து இன்னுமே மோசமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த 4 டீம் வந்து பிளே ஆஃப் போகிற 4 டீம் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டெல்லி, இந்த எல்எஸ்ஜி இந்த மாதிரி டீம்கள் வந்து மும்பையை தள்ளிட்டு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.